ஆன்மீக கேள்வி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. மனமே, அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்மீக கேள்வி சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு கண்கள்லையே தென்படும். ஒருவேளை நீங்கள் இந்த பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற நபர்களுக்கு தென்படக்கூடிய சில அறிகுறிகளை பற்றியும், அதே சமயத்தில் உங்களுடைய வாழ்வில் முருகப்பெருமான் எப்போதுமே கூடவே இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுக்கு அந்த முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. நாம் முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் முருகப்பெருமானுடைய அம்சம் பொருந்திய நபர்கள் அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான கனவுகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாம் முதல்ல பார்க்கக்கூடிய கனவு என்ன அப்படின்னா, உங்கள் கனவுல அடிக்கடி மயில்களை காண்பீங்க. ஆமாம் நண்பர்களே, அந்த முருகப்பெருமானுடைய வாகனமான மயில் உங்கள் கனவில் அடிக்கடி தோன்றுவது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரண கடாட்சமும் இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். அதாவது நீங்கள் உங்கள் கனவுல ஒரு முருகன் கோவிலில் இருப்பது போன்றும் அந்த முருகன் கோவிலில் மயில்களை காண்பது போன்றும் கனவுகள் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்வில் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்காவது செல்லும் பொழுது தெருக்களில் ஓரங்களில் மயில்களை காண்பது போன்றும் உங்கள் வீட்டில் தேடி மயில்கள் வருவது போன்ற கனவுகள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சிறந்த முருக பக்தனாக இருக்கீங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அதையும் தாண்டி ஒரு ஆண் மயில் தோகை விரித்து ஆடுவது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் உங்களை வந்து சேருமாம். அதனால் உங்கள் கனவுல மயில்கள் வந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததான் நண்பர்களே, உங்களோட கனவுல முருகப்பெருமானின் ஆயுதமான வேல் வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் இருக்குது. இதற்கான சரியான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெற்ற மிகச்சிறந்த முருக பக்தராக இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எதனால் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப தெளிந்த முருக பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய வேல் கனவில் தோன்றுமாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அறிவாற்றல். அதனாலேயே இந்த முருகப்பெருமானின் வேல் ஒருவருடைய கனவில் தோன்றுவது அப்படிங்கிறது அவர்கள் ரொம்ப ரொம்ப புத்தி கூர்மை உடையவர்களாக இருப்பாங்க. அதே சமயம் முருகப்பெருமானுடைய வேல் நமக்கு தைரியத்தை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்ததான் நண்பர்களே, உங்களுடைய கனவுல முருகன் கோவில்களையோ முருகனுடைய உருவ சிலையையோ உருவ படங்களையோ கனவில் காண்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கியசாலி அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது எதனால் அப்படின்னா, இந்த மாதிரி முருகன் கோவில்கள், முருகனுடைய உருவப்படங்கள், உருவ சிலைகள் உங்களுடைய கனவில் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்வில் ஏராளமான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை தான் இதை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே பரிபூரண முருகனின் கடாட்சம் நிறைந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தங்க. அடுத்ததான் நண்பர்களே, உங்கள் கனவுல எங்கோ தூரத்தில் முருகப்பெருமானின் பாடல்களான கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் போன்ற பாடல்கள் பாடுவது போன்ற சத்தங்கள் உங்கள் காதில் கேட்பது மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்னா இது உங்கள் வீட்டில் முருகப்பெருமானின் நடமாட்டம் இருப்பதை உணர்த்தக்கூடிய ஒரு சிறந்த கனவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி உங்கள் கனவுல kandha sasti kavasam, கந்தகுரு கவசம், வேல்மாறல் போன்ற இசைகள் போன்ற கனவுகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பாடல்கள் கனவில் கேட்டுச்சோ அந்த பாடலை அனுதினமும் நீங்கள் பாராயணம் செய்து வருவதன் மூலமாக நல்ல பலன்கள் உண்டாகும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட கனவுல நீங்கள் kandha sasti kavasam கேட்பது போன்று காண்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த நாள் இருந்தே நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை அனுதினம் பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பரிபூரணமான முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்குமாம். அடுத்து நாம் கடைசியாக அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய கனவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கனவாகுங்க. மிக அரிதான ஒரு கனவாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு கனவு உங்களுக்கு தோன்றுச்சு அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வை இந்த கனவு அப்படியே புரட்டி போட்டிரும். அந்த கனவு என்ன அப்படின்னா, அந்த முருகப்பெருமானை நேரடியாக கையில் வேலேந்தி சேவல் கொடியேந்தி மயில் மீது காட்சி அளிப்பது போன்ற கனவு உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாகவும் இந்த முருகப்பெருமானின் அன்பிற்கு பாத்திரமான நபர்களாகவும் சொல்லப்படுது. இந்த கனவு வரலாற்றிலேயே ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் அரிதாக தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால் இந்த முருகப்பெருமான் நேரடியாக வரக்கூடிய கனவு ஒருவேளை உங்களுக்கு தோன்றியிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நபராகத்தான் இருப்பீங்க. அதனால் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களால் எத்தனை பேருக்கு கனவில் அந்த முருகப்பெருமான் நேரடியாக தோன்றியிருக்கார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நாமளும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததான் நண்பர்களே, நீங்கள் முருக வழிபாடு செய்யும் போது இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த 4 அறிகுறிகளும் அடிக்கடி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த முருகப்பெருமானுடைய துணை எப்போதுமே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த 4 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே நண்பர்களே, நம்ம முருகப்பெருமானை சில நேரங்களில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய உருவப்படங்களுக்கோ அப்படி இல்லைன்னா உருவ சிலைக்கோ வழிபாடு செய்து அந்த முருகப்பெருமானை நாம் கண்களை மூடி மனமுருகி கும்பிடும்போது நமக்கு சில அறிகுறிகளை அந்த முருகப்பெருமான் வெளிப்படுத்துவார். அப்படியும் இல்லைன்னா நம்ம உடலில் சில மாறுதல்கள் நமக்கு தென்பட தொடங்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உடலில் ஏற்பட மாற்றங்களும் நமக்கு அந்த முருகப்பெருமானுடைய பரிபூரணமான கடாட்சமும் நிறைந்திருந்த அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான அறிகுறிகளாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிகுறிகள் ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தென்படுது அப்படின்னா நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களையும் நன்மை அப்படிங்கிறதையும் நம் வாழ்வில் அந்த முருகப்பெருமான் முன்கூட்டிய அறிவு கொடுத்து இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் இப்போ நாம் இந்த அறிகுறிகள் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நாம் முருகப்பெருமானை கும்பிடும்போது நம்மை அறியாமலேயே திடீர்னு நம் கண்களில் இருந்து கண்ணீர் வடிய தொடங்குறது அப்படின்னா நமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் ஒரு விதமான பற்று உணர்வும் இணைப்பும் இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். அதாவது நாம் மிகச்சிறந்த முருக பக்தராக இருந்து அப்படி அனுதினமும் நம் மனதில் முருகனையே நினைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நாம் அந்த முருகப்பெருமானை வழிபடும் போது நம்மை அறியாமலேயே ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து நம் கண்களில் இருந்து வழிய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி கண்ணீர் வருவதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அந்த முருகப்பெருமானின் நேரடியான பார்வை நம்மீது பட்டால் மட்டுமே உடனடியான நம் கண்களில் இருந்து கண்ணீர் வடியும். அதனால் இனிமே நீங்கள் முருகனை வழிபடும் போது உங்கள் கண்களில் கண்ணீர் வடியுது அப்படின்னா கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு அந்த முருகனின் பரிபூரணமான கடாட்சமும் இருக்குங்க.
அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க முருக வழிபாட்டின் போது கண்ணீர் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நாம் இரண்டாவது பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் முருகப்பெருமானை வழிபடும் போது சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே நமக்கு கொட்டாவி வந்துடும். ஆமாம் நண்பர்களே, இந்த அறிகுறி நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் நிறைய பேருக்குமே வந்திருக்கும். அதாவது கடவுளை கும்பிடும்போது திடீரென நம்மை மீறி நமக்கு கொட்டாவி வந்துடும். இப்படி கடவுளின் வழிபாட்டின் போது நமக்கு கொட்டாவி வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம எல்லோரோட மனதிலும் ஒரு சஞ்சலம் ஏற்பட தொடங்கிடும். என்னடா இது, நாம் கடவுளை வணங்கும் போது நமக்கு கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு கடவுள் வழிபாட்டின் போது கொட்டாவி வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. எதனால் அப்படின்னா இந்த கொட்டாவி அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்தியை வெளியே கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாட்டின் போது கொட்டாவி அப்படிங்கிறது நம்மை சுற்றியுள்ள பில்லி சூனிய கோளாறுகளை, கண் திருஷ்டிகளையும் நம்மை விட்டு தூரமாக அகல செய்கிறது அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அதனால் இனிமேல் உங்களுக்கு இறை வழிபாட்டின் போது கொட்டாவி வருது அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் மனசஞ்சலப்படவே தேவை கிடையாது. நீங்கள் மேலும் மேலும் தொடர்ச்சியாக இறை வழிபாடு செய்வதன் மூலமாக அதீத நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்யும் போது திடீரென யாருமே எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் அந்த கோவிலினுடைய மணி அடிக்கும். அதாவது அந்த கோவிலின் மணியோசை சத்தம் நம்முடைய காதில் விழும். அப்படி நாம் சரியாக முருகப்பெருமானிடம் வேண்டும் போது அந்த கோவில் மணியோசை சத்தம் நமக்கு கேட்குது அப்படின்னா நாம் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதல்கள் முருகப்பெருமானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் அறிகுறி. அதாவது அப்படி மணியோசை சத்தம் கேட்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நன்மையாகவே வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது கோவிலில் மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருந்து கொண்டே முருகப்பெருமானை வழிபடும் போது திடீரென நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபோன் கூட ரிங் அடிக்கும். அப்படி ரிங் அடிக்கக்கூடிய சத்தம் கூட நமக்கு நல்ல பலன்கள் வந்து சேரப்போவதை உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல அறிகுறியாக விளங்குது. அடுத்ததாக நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதல்களை முன்வைக்கும் போது அந்த முருகப்பெருமானின் உருவப்படத்திலோ உருவ சிலையின் மேலிருந்தோ ஒரு பூ திடீரென கீழே விழுது அப்படின்னா நாம் வேண்டிய அந்த வேண்டுதலை அந்த இறைவன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக விளங்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த சிலையின் வலது பக்கமாக அந்த பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாகவே மிக விரைவே நடந்தேறும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே சமயத்தில் சிலையின் இடதுபுறம் கீழே விழுந்துச்சு அந்த பூ அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், ஆனால் அதில் சில சிக்கல்களும் கால தாமதங்களும் ஆகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலையின் முன்புறமாக நேராக பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னா நம் நம்பிக்கை ஏற்ப அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக விளங்குது. பொதுவாகவே நண்பர்களே, வாழ்வில் ஏதாச்சும் ஒரு துன்பமோ துயரமோ வருது அப்படின்னா நம்ம முதல்ல ஓடோடி போகக்கூடிய நபர் அப்படின்னா அது அந்த இறைவனாக மட்டும்தான் இருக்கும். அப்படி நாம் நமக்கு வரக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு அந்த இறைவனிடம் ஏராளமான பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் பூஜை புனஸ்காரங்களையும் மற்றும் மந்திர ஜபங்களையும் செய்வோம். இப்படி நாம் இறைவனை நோக்கி செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைவேறுகிறதா, அந்த இறைவனால் அந்த வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படுதா அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம எல்லோருக்குமே ஒரு விதமான சந்தேகமாகத்தான் கேள்வியாகவும் தான் இருக்கும். இப்படிப்பட்ட சந்தேகங்களையும் கேள்விகளையும் நிவர்த்தி செய்வதற்காகவே நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்களில் நம் வழிபாடுகள் இறைவனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு 5 அறிகுறிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த 5 அறிகுறிகளை பற்றி தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் அந்த இறைவனை மனமுருக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலே நம் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து தொடங்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம் வேண்டுதல்கள் அந்த இறைவனால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே இது போன்று நம் கண்களில் இருந்து கண்ணீர் வடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் குறிப்பிட்டப்பட்டிருக்கு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கூடிய உங்களையும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது கண்ணீர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி உங்களை எத்தனை பேருக்கு சாமி கும்பிடும்போது கண்ணீர் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம சாமி கும்பிடும்போது நம்மை அறியாமல் நம் கண்களில் இருந்து கண்ணீர் வருது அப்படின்னா அந்த கண்ணீருக்கும் நம் மனதில் உள்ள கவலைகளுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்கவே இருக்காது. இப்படி நம் கண்களில் வழியக்கூடிய கண்ணீருக்கு காரணமே ஆனந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நாம் அந்த இறைவனின் மீது பக்தி செலுத்தி மனப்பூர்வமாக அந்த இறைவனை வழிபடும் போது நம் மனம் அந்த இறைவனோடு இரண்டர கலப்பதால் அந்த ஆனந்த உணர்வில் காரணமாக ஆனந்த கண்ணீர் தான் நம் கண்களில் இருந்து வெளிப்படும். அதனால் இனிமே நீங்கள் சாமி கும்பிடும்போது உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வருவது அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. இது ரொம்பவுமே ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் இருக்குது நண்பர்களே. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நம் வீட்டின் பூஜை அறையில் நம் சாமி கும்பிடும்போது பல்லிகள் கத்தும் சத்தம் நம் காதில் விழுந்தது அப்படின்னா அது ரொம்பவுமே ஒரு நல்லதுன்னு சொல்லப்படுது. ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்யாமல் போயிட்டுருக்கீங்க, வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் தூண்கள்லேயோ இருக்கக்கூடிய பள்ளிகள் சத்தமிடுவது உங்கள் காதில் விழுந்தால் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் அந்த இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதான் அர்த்தம். அதனால் நிறைய பேருமே சாமி கும்பிடும்போது பள்ளி கத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கெட்ட சகுனமாக நினைப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் இறைவனிடம் வைக்கக்கூடிய அந்த நல்ல வேண்டுதல் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வேண்டுதல்கள் வேண்டியபடியே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் அந்த பள்ளி கத்துவதின் சத்தமாக இருக்குது. அடுத்து நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் இறைவனை வழிபடும் போது இறைவனின் படத்திற்கே அப்படி இல்லைன்னா இறைவனின் சிலைக்கோ பூக்களை வைத்து தான் வழிபடும். இப்படி நாம் இறைவனுக்கு பூக்களை வைத்துவிட்டு நம்மளோட வேண்டுதல்களை முன்வைத்து இறைவனை பிரார்த்தனை செய்ய கொண்டிருக்கும் போது அந்த இறைவனின் படத்திலிருந்தோ இறைவனுடைய சிலையிலிருந்தோ ஒரு பூ திடீரென கீழே விழும். இப்படி இறைவனின் சிலைகளில் இருந்து திடீரென பூக்கள் விழுது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மிக சிறந்த ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் இருக்குது. அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, திடீரென நம் காதுகளில் மங்கள வாத்தியங்களின் சத்தங்கள் கேட்கும். அதாவது நம்ம இறைவனை வழிபடும் போது தூரத்தில் மங்கள வாத்தியங்களின் இசைகள் நம் காதுகளில் கேட்குது அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் அந்த இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் நமக்கு அந்த இறைவனின் பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதமும் இருப்பதையும் உணர்த்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல அறிகுறியாக இது இருக்கும். அடுத்த நண்பர்களே, நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது திடீரென காகம் கத்தும் சத்தம் கேட்கும். இப்படி காகம் கரையும் சத்தம் கேட்டுட்டது அப்படின்னா அந்த இறைவன் நம்முடைய வேண்டுதல்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறதுக்காகத்தான் அர்த்தம். ஆனால் நிறைய பேருமே அந்த காகம் கரையும் சத்தத்தை ஒரு அபசகுணமாக பார்ப்பாங்க. ஆனால் அப்படி நாம் இந்த காகம் கரையும் சத்தத்தை அபசகுணமாகவோ ஆபத்தாகவோ பார்க்கவே தேவையில்லை. இது எதனால் அப்படின்னா, காகங்கள் அப்படிங்கிறது நம் முன்னோர்களாகவும் நம் குலதெய்வத்தின் வடிவமாகவும் சொல்லப்படுகிறது. அதனால தான் நம் வீட்டில் காகம் கரையும் சத்தம் கேட்டால் ரொம்பவுமே நல்ல பலன்கள் நிகழ்வதாக சொல்வாங்க. அதிலும் குறிப்பாக நம்ம கடவுள்களை கும்பிடும்போது இந்த காகங்கள் கரையும் சத்தம் நம் காதுகளில் கேட்டால் நம்மளோட வேண்டுதல்கள் வேண்டியதை நிறைவேறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நண்பர்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்னதானம் கொடுக்கலாம். நீங்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு லைனில் க்யூவில் நிற்க வச்சு மற்றவங்க கொடுக்குற மாதிரி பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க, ஆனால் எனக்கு கொடுக்கணுன்னு ஆசை இருக்குது அப்படின்லாம் சில பேர் நினைப்பீங்க.
ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து அன்னதானம் ஒருத்தருடைய பசியை போக்கினா கூட ஒரு பொட்டலம் நீங்கள் ஹோட்டலில் வாங்கி ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தா கூட அதுவுமே அன்னதானம் தான். உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலுமே அதுவுமே அன்னதானம் தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.